ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டே விலாக் தான் பார்க்க போகிறோம். டே முழுக்க நான் ஹரி என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கும் ஹரி வந்து கீழே விழுந்து காலை உடச்சி வச்சுருக்காங்க. அவங்க அப்பா செம்ம திட்டு அவனை. நீங்களே பாருங்கள், அதையுமே நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் என்ன சமைச்சேன், அப்புறம் நான் என்ன என்ன வேலை பண்ணியிருக்கேன் அப்படின்றது எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் மேல் மேலும் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ரெண்டு பேருக்கு பர்த்டே, அவங்களுக்கு விஷ் பண்ணிடலாம். ஒன்று வந்து என்னுடைய ஃப்ரெண்டோடைய பொண்ணுக்கு பர்த்டே. என் ஃப்ரெண்டோடைய பேர் ஆயிஷா. அவளுடைய பொண்ணுக்கு தான் வந்து பர்த்டே. அவளுக்குமே விஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டோடைய பொண்ணுன்னு சொல்கிறேன், பேர் வந்து முஸ்லீம் பேர், வாயிலே நுழைய மாட்டேன்னுது. இன்னொன்று வந்து அப்புக்குட்டிக்கு வந்து பர்த்டே இன்றைக்கி. அப்புக்குட்டி வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருடைய பையன்தான், அவனுக்கு இன்றைக்கி பர்த்டே. அவனுக்குமே விஷ் பண்ணிவிடுங்க. ஹாப்பி டி தங்கம், அப்புக்குட்டி தங்கம், உனக்கு ஹாப்பி பர்த்டே வாழ்த்து சொல்லிடுறேன். உனக்கு எல்லாருமே வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எப்போவுமே நீ நல்லா இருக்கணும்டி தங்கம்.
ஸ்கூலுக்கு வந்து பூ எடுத்துகிட்டு போகணும். அதனால நம்ம போய்ட்டு காலையிலேயே இதெல்லாம் பூ பறிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் வேலை. இப்போல்லாம் பூ வேறு கிடைக்க மாட்டேன்னுது, ம் என்னன்னே தெரிய மாட்டேன்னுது. அதனால் காலையிலே பூ பறிச்சுட்டு வந்தோன்னா பறிக்க கொடுத்தாச்சுன்னா நம்மளும் சாமிக்கு கொஞ்சம் வச்சுக்கலாம். அதனால் சீக்கிரம் போய் பூ.
தூங்கிட்டு இருந்தான்னு வந்து பார்த்தேங்க. பூலாம் பறிச்சுட்டு வாசல்லாம் பெருக்கிட்டு வந்து கை சப்பிக்கிட்டு பத்துட்டு இருந்தான். கிட்ட வந்து பார்த்தா கொஞ்சம் கையெடு சாமி, என்னது இது? ம்
எனக்கு தெரியல.
ம்
எத்த சில மச்சான் ଇଏ କଣ ଇଏ କଣ ଦେଖିଛି ବିଲେଇ।
ம் முன்னெல்லாம் பூனை வந்ததுன்னா கத்துவாங்க, அம்மா பூனை வந்துச்சு பூனை வந்துச்சுன்ட்டு. இப்போ பார்த்தீங்களா கை போட்டுன்னு பத்துங்கிறாரு. இதுவும் இதுவும் என்ன வாட்டமாக தூங்குது பாருங்க. திங்க வேண்டியது தூங்க வேண்டியது, திங்க வேண்டியது தூங்க வேண்டியது, இது மட்டும்தான் இதுக்கு வேலையே, வேற எந்த வேலையும் கிடையாது. என்ன ஸ்கூலுக்கு போகணுன்ற பிரச்சனையா, வீட்டில் சோறாகணுன்ற பிரச்சனையா, கடன் பிரச்சனையா, எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த கவலையும் இல்லாத இதுதான். சித்தால குஜி. ம் அவ்வளோதான்.
இப்போ ஹரி வந்து எதுக்கு அதை பெட்ஷீட்டை எடுக்கிறான்னு பார்க்குறீங்க? அவன் தூங்கத்துக்கு பெட்ஷீட்டை எடுக்கல, அதை வச்சிருக்கான் பார்த்தீங்களா, கையில் முனை பிடிச்சிருக்கான் பார்த்தீங்களா, கை சப்புறதுக்காக பார்த்தீங்களா? எவ்வளோ தூக்கமாக இருந்தாலுங்க அதை நம்ம எடுத்து எடையை மாற்றி போட்டோன்னு வச்சுக்க, அவ்வளோ தூக்கத்துல எந்திரிச்சு தேடுவான். அந்த முனை நாலு முனையில அந்த முனை மட்டும் எங்கே இருக்குன்னு பார்த்து கரெக்டாக தேடி கண்டுபிடிச்சி எடுத்து கை சப்புவான். வெக்கமா இல்லை உனக்கு? இவ்வளோ பெரிய பிள்ளையாயிட்டு கை சப்புறியே.
ம்.
ம்
பாட்டி சொன்னாங்க.
ம் ம் என்ன சொன்னாங்க பாட்டி? இது நல்லா என்ன சுகமா பத்துங்குது பாருங்க. என்ன சொன்னாங்க பாட்டி கை சப்புனா? சரி விடு, அது மூச்சு முட்டை போகுது. ம் ஸ்கூலுக்கு என்னென்ன எடுத்துட்டு போகணும் இன்னைக்கு? Children's day.
புல்லா துப்போ
ம் அது ரெண்டு மட்டும் தானே? பேக் எடுத்துட்டு போக கூடாதா?
பண்ணு
ம் தண்ணி
தண்ணி வேண்டாம்.
சரி ஓகே. பூ பறிச்சிட்டேன், எல்லாமே முடிஞ்சிருச்சு. நீங்கள் என்ன சாப்பிட போறீங்க? Tea biscuit.
கையாச்சு.
Tea biscuit கை ஜாயிச்சு. ஓகே, அப்போ நம்ம போய் பால் வாங்கிட்டு வரணும் பூனை வீட்டில். பூனை வீட்டில் இந்த பூனை வீடு இல்லை, ஹரி டியூஷன் போகிறான்ல அந்த பூனை வீட்டில் போய் பால் வாங்கிட்டு வந்து டீ போட்டு கொடுக்கணும்.
நாரா அம்மா இங்க
ம்
கேட்டு ஒத்த தோரணாகுச்சு.
டோரா லக்குஜி. அவன் என்ன சொல்றான்னா, நீ எங்கே போகிற, நீ இங்கே இரு, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்றான். பயப்படுற அளவுக்கு அவன் இங்கேயும் போகல. லைட்டை போட்டு விட்டு தான் போனோம். ஒரு சில நேரம் அவன் நல்லா தூங்குறான்னா லைட் ஆஃப் பண்ணிட்டு போவான். நான் எந்திருக்கும் போதே தெரியும் அவன் நல்லா தூங்குறானா இல்லை சும்மா கண்ணை மூடிக்கின்னு பத்துங்கிறானா அப்படின்றது எனக்கு தெரியும். அதனால் என்ன பண்ணுவேன்னா, அவன் கண்ணை மூடி பத்துருந்தானா லைட்டை போட்டு விட்டு போவேன், அப்படி இல்லைன்னா லைட் ஆஃப் பண்ணிட்டு போவேன் நான். இன்றைக்கி அவங்க அப்பா ஆறு மணிக்கு வேலைக்கு போகிறதுக்கு நேற்றே சொன்னார், என்ன எனக்கு கொஞ்சம் நாலு மணிக்கு எழுப்பி விடு பாப்பான்ட்டு. நான் பாருங்க அஞ்சு பத்துக்கு தான் எனக்கு ஞாபகம் வந்தது. எந்திரிச்சிட்டேன் நாலு மணிக்கு, ஆனால் அஞ்சு பத்துக்கு தான் ஞாபகம் வந்து ஃபோன் பண்ணுறேன். அப்போடி நான் சமைச்சே முடிச்சிட்டேன் அப்படின்னாரு அவரு. சமைச்சு முடிச்சுட்டு படுத்துட்டு இருக்கேன்டி, ஆறு மணிக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னாரு. என்ன அதனால் வந்து நான் போயிட்டு வா வீடு வாசல் எல்லாத்தையும் பெருக்கிட்டு தாரிக்கு வந்து பூ பறிச்சுட்டு வந்துட்டு வந்து பார்த்தா கை சப்பின்னு பத்துன்னு இருந்தான். கூட வந்து கிட்ட வந்து பார்த்தா அதை பாருங்க. என்ன பொறி சாப்பிட்டியா?
ம்.
ஈராரி அதுக்கிட்ட பேசும். புஜா காவுச்சுன்னா
ଏ ନିଦ ଲାଗିଛି।
இப்படியெல்லாம் படுக்கக்கூடாது ஹரி, பூனை பக்கத்தில் இன்ஃபெக்ஷன் ஆகிடும்.
என்ன?
தலை வலிக்குதா சாமிங்க? மண்டை
ஆமா, கால் வலிக்குது.
ம், காலும் வலிக்குது, தலையும் வலிக்குதாங்க. சரி ஓகே, பாய்ங்க எல்லாருக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க வெட்டு. தினமும் இந்த வெட்டை க்ளீன் பண்ணுறதே பெரிய போராட்டமாக இருக்குது. ஏன் நான் மட்டும் குங்குமம் வச்சா ஏன் தான் இந்த மூஞ்சி ஃபுல்லாக குங்குமம் ஆகிடுதுன்னு தெரியல எனக்கு. இப்போ கடகடன்னு பெட்ஷீட்லாம் மடித்து வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க, காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்படி இருக்கா? இப்போ ஹரி ஸ்கூலுக்கு போகும்போது இப்படி தான் இருக்கா. ஹரி ஸ்கூலுக்கு போயிட்டான். இப்போ ஹரி வர்றதுக்குள்ளே என்ன பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு இப்போ காமிக்கிற பாருங்கள். இப்போ இதெல்லாம் மடித்து வைக்கணும். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா சாமிக்கு வந்து பூ பறித்து வச்சுருக்கேன். இது வந்து செம்பருத்தி இலை. எனக்கு இன்றைக்கி இந்த வாட்டி பூ கிடைக்கல, அதனால் வெறும் இலையை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே டீ போட்ட பாத்திரங்கள்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து நேற்று வச்ச புளித்தொக்கு வச்சுருக்கேன். காலையில் போய் பால் வாங்கிட்டு வந்தேன். டீ ஹரி வந்து டீ குடிக்கல, ஹரிக்காக கொஞ்சம் டீ வச்சுருக்கேன். ஹரி கூட சேர்ந்து நானும் டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீ எடுத்து வச்சுருக்கேன். தைலமே இல்லைங்க, அதனால் கடைக்கு போயிட்டு தைலம் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹேர் பேக் போட போகிறேன்னா அதனால் வந்து முட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். முட்டை கூடயே இது வந்து அந்த கருப்பு கரு கருஞ்சீரகம், நம்ம ஊரில் கருஞ்சீரகம் சொல்லுவாங்க, இங்கே வந்து கோலா ஜீரா அப்படி சொல்லுவாங்க, தெரியுதுங்களா? அதுக்கப்புறம் கிராம்பு ஹேர் பேக்குக்காக கிராம்பு வாங்க எல்லாம்மா கிராம்பு போட சொன்னால் இது போட்டாங்க. சரி ஓகே, எதுவாக இருந்தால் இப்போ வந்து இதை தான் போட்டு நம்ம ஹேர் பேக் பண்ண போகிறோம். சரி தைலம் இல்லைங்க, இது நான் கிராம்பு கேட்டேன், கிராம்பு இல்லை, அதுக்கு பதில் இதை கொடுத்துட்டாங்க. சரி ஓகே, இது முட்டை, தயிர், செம்பருத்தி இலை இதெல்லாம் வச்சு தான் நம்ம ஹேர் பேக் பண்ண போகிறோம். ஹேர் பேக் பண்ணும்போது உங்களுக்கு பார்க்கலாம். எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டேன். ஹேர் பேக் போடுறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். வீடு பெருக்கிட்டேன். காலையிலே ஒரு வாட்டி வீடு பெருக்கினேன், திரும்ப இப்போ ஒரு வாட்டி வீடு பெருக்கினேன். அப்படியே இப்படி போகணுன்னா இங்கேயும் வீடு பெருக்கிட்டேன். திரும்பவும் இந்த பக்கம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். டீ இருக்குது, அந்த மகளை கொஞ்சம் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாத்தையும் எடுத்து அடுக்கியாச்சு. அப்படியே இந்த பக்கம் வந்தோன்னா அங்கே பாத்திரம் இருக்குது கழுவுறதுக்கு, கழுவணும். ஏன்னா கொஞ்சம் நல்லா வெயில் வரட்டும், குளிருது. மணி இப்போ நான் ஏழ்ரை தானே ஆகுது, ஒரு எட்டு ஒம்பது மணிக்காக கழுவிக்கலாம். நம்ம பாத்திரம் தானே, யார் கேட்க போகிறா? அதனால் வந்து பொறுமையாக கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹேர் பேக் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து இது தலைக்கு போடணும். அதனால் வந்து தலைக்கு போடுறப்போ பார்க்கலாம். சீப்பெல்லாம் எடுத்துகிட்டு கீழே உட்காந்துட வேண்டியதான். முட்டை மொத்தமாக எடுத்துன்னு வந்துட்டேன் நான்.
நம்ம முடிக்கு என்ன ஒன்று இல்லை ரெண்டு வெறும் வெள்ளைக்கரு மட்டும் போட்டால் போதும். இது வந்து தயிர், இது வந்து செம்பருத்தி இலை மட்டும்தான், பூ கிடைக்கல அதனால் செம்பருத்தி இலை மட்டும் போட்டுட்டேன் நான் இன்றைக்கி. அதுக்கப்புறம் ஒரு முட்டை இல்லைன்னா ரெண்டு முட்டை வெள்ளைக்கருவு மட்டும் எடுத்துப்பேன். இது வந்து தனி வந்து கை கழுவுறதுக்காக இங்கே வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஹேர் பேக் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி தலையில் வந்து எண்ணெய் இருக்கான்னு பார்த்துக்கலாம். தலையில் எண்ணெய் இருக்குது, ஏன்னா நேற்று தானே எண்ணெய் வச்சேன். அதனால் இப்போ வந்து ஹேர் பேக் போட்டுடலாம். நம்ம தீ கலந்தாச்சு. இப்போ மண்டைக்குள்ளே மசாலா போட்டுற வேண்டியதான். இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஹேர் பேக் வந்து போட்டாச்சு மண்டை ஃபுல்லாக. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி ஒழுகி வரும். அதெல்லாம் வந்து நம்ம துணி வச்சு தொடச்சிக்கிட்டே இருந்தோம்னா போயிடும். ஏன்னா அந்த முட்டை தயிர் போட்டு இருக்கும்ல, அந்த தயிரில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் வந்து அப்படியே சுட்டிக்கிட்டே இருக்கும் மண்டையில் போட்டதுக்கப்புறம். இது வந்து கோல்டே ஆகாதுங்க. தயிர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க மாதிரியா இருந்தால் எடுத்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கூலிங் போகிற அளவுக்கு வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டையும் தயிரும் நல்லா வந்து பீட் பண்ணிவிட்டு கையாலேயே போட்டு பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செம்பருத்தி இலை செம்பருத்தி பூவை நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அது கூட மிக்ஸ் பண்ணி தலையில் போட்டு அப்படியே ஒரு இருபது நிமிஷம் அது மாட்டுக்குன்னு அது போக்கில் விட்டுட்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தோன்னா இருபது நிமிஷம் கழித்து ஹேர் பேக்கை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கேன், சும்மா சூப்பராக பட்டு போல் இருக்கும். சென்னையில் இருக்கும்போது முடி வளர்க்கணும்னு ஆசை இல்லை. ஒடிசா வந்ததுக்கப்புறம் முடியை வளர்க்க வளர்றதை பார்த்துட்டு ஐயையோ இதுக்கு வந்து நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நோட் பண்ணி வச்சு தினமுமே அதுக்கு என்னென்ன முடிக்கு ஹேருக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணுமோ அதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு நடுவில் மாமா வந்துட்டால் தான் என் உடம்பு குறைக்கிறதுக்கோ இல்லை என் மண்டைக்கோ வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ண முடியாமல் ஆகிடும். ஏன்னா அவங்களே சமைச்சு கொடுக்குறது அதை இதை எல்லா வேலையுமே இருக்குமா, அதனால் பண்ண முடியாது. இப்போ அவங்க ஊருக்கு போனதுனால திரும்ப வந்து எல்லாத்தையும் நான் பண்ணியிருக்கேன். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என் மண்டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குது? நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னா, இங்கே பாருங்கள், இந்த லென்த்துக்கு இருக்குது ஹேர். ஃபஸ்ட்லாம் இவ்வளோ இருந்தது, இப்போது இந்த லென்த்து வரைக்கும் எனக்கு ஹேர் வளர்ந்து சுருட்டு முடின்றதுனால வந்து மேலே மேலே இப்படி தூக்கிக்கும். இப்போ நான் வந்து ரெண்டு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னென்ன விஷயம் பண்ணிகிட்டு இருக்கேன்னா, இந்த பக்கம் வந்து கருவேப்பிலை பொடிக்கு வந்து கருவேப்பிலை சட்னி பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன். எல்லாமே வந்து துவையலுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். சரி ஓகே, தோசை தீ இது ஹரி வேற வந்துட்டான், சாப்பிட்ணும். சரி ஓகே பாய். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வந்து அரைச்சிட்டேன். நல்லா மசிஞ்சிச்சுப்பா.
நான் வந்து என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை துவையல் வச்சுருக்கேன். ரெண்டு தோசை எடுத்திருக்கேன். ஒரு முட்டை தோசை, ஒரு சாதா தோசை. அரி வந்து ரெண்டு தோசை எடுத்திருக்கான். இங்கே பாருங்க, சாதா தோசையை பிச்சு முட்டையை எடுத்துக்கின்னு தோசையை மட்டும் என்கிட்ட வைக்கிறார்.
முட்டை தோசை.
சார் என்ன சார்? எங்கே அன்றைக்கி தான் நேற்று முந்தா நேற்று தான் வன் வேன்லேருந்து வந்தீங்க. இப்போ காலை காட்டுங்க. அதே இடம் ஃப்ரெண்ட்ஸ், வீங்கின இடத்தையே கீழே வந்து கால் வாட்டிக்கிட்டு வந்திருக்கான். என்ன அரி, ஏன் அரி இப்படி பண்ணுற நீனு? சிரிச்சுக்கோ நல்லா அழவா. சாப்பிடு சீக்கிரம்.
நீ சாப்பிடலையா?
நானும் தான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு கம்முன்னு போய் பாடு. சுட சுட சாதம், மீன் பொரியல், அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ரசம், அதுக்கப்புறம் அப்படியே அந்த பக்கம் போனீங்கன்னா கீரை பொரியல். இன்றைக்கி மதிய சாப்பாடு எங்கள் வீட்டில் இதுதான். வாங்க சாப்பிட்லாம் எல்லோரும். இன்றைக்கி யார் யார் வீட்டில் என்னென்ன சமைச்சிருக்கீங்க அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்றோம், வாங்க சாப்பிட்லாம். சார் சாப்பிட்றாரு. என்ன சாப்பிட்றான் அப்படின்றத ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குது அப்படின்றத அரிக்கிட்ட கேட்கலாம். அரிக்கு கீரைனா ரொம்ப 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 பிடிக்கும். அதுவும் இங்கே வந்து நிறைய கீரை சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். வாங்க அவங்ககிட்ட கேட்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
ம் சாப்பாடு, ரசம் சாரம், கீரை, மீன்.
என்ன சாமி சாப்பிட்றீங்க? ஆ ஆ ஆ ஓகே,
நைட்டில் மீன் இருக்குது.
சரி ஓகே. சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்லுங்க.
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குங்களா?
ம்
சரி ஓகே, சாப்பிடுங்க. நம்ம ஃபேமிலி எல்லாரும் கூப்பிடுங்க சாப்பிட்றதுக்கு வாங்கன்னு.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிட்லாம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். எனக்கு சாப்பாடு கீரை எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
பிரியாணி பிரியாணி.
ஓகே, பசிக்குது, நாங்கள் சாப்பிட்றோம். பாய், எல்லாரும் சாப்பிடுங்க. வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பண்ண கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் கொடுங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.